மட்டக்களப்புல அரசடின்ற ஒரு இடம் ஒன்று இருக்கு. அந்த அரசடியில ஒரு கடை ஒன்று இல்லை. இன்றைக்கு காலையில ஒரு இருபத்தி நாலு வயசு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் ஒருத்தர் உயிர் இல்லாத எடுத்திருக்காங்க, அவர் உடல் எடுத்திருக்காங்க. இது ஒரு சின்ன விஷயமா நாங்கள் ஒரு செய்தியா கழிச்சிட்டு போக முடியாது. இதுக்கு பின்னுக்கு நிறைய விஷயங்கள் கதைக்கிறதுக்கு இருக்குது. அவர் மட்டும் இல்லை, நேத்து புது வருஷம் தொடங்கி இன்றைக்கு ரெண்டாம் தேதி முடியல. இந்த கேப்ல மொத்தம் அந்த நபர், அது இல்லாம இன்னும் ஒரு நபர் இருபத்தி ரெண்டு வயசு, இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கக்கூடிய யுவதி, மொத்தம் மூன்று நபர்கள உயிர் பறிபோய் இருக்குதா, தவறான முடிவு எடுத்திருக்காங்களா, எதுவாகவும் இருக்கட்டும், மூன்று பேர் உயிருமே இப்ப இல்ல. அதுல ஒருத்தர் விஷயத்தை தான் நான் உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். இவர் யாருன்னு பார்க்க போனோம்டா, அக்கரைப்பத்துல வேம்படி அந்த இடத்தை சேர்ந்த நபர். இவர் நேத்து இரவு கொழும்புல இருந்து, எங்க கொழும்புல இருந்து மட்டக்களப்புக்கு வந்திருக்கிறார். ஆஹ் இன்னும் மட்டக்களப்பை சேர்ந்த இன்னும் ரெண்டு அவரோட ஊராக்கள் போல இருக்குது, ரெண்டு இளைஞர்களோட சேர்ந்து கொழும்புல இருந்து வந்திருக்கிறார். இவர் கொழும்புல வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், இளைஞர். அந்த அரசடி, மட்டக்களப்புல அரசடி என்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அங்க இருக்கிற ஒரு கடையில கோல் கதைக்கிறதுக்கு ஒரு தொலைபேசி ஒன்று அந்த கடையில இருக்கிறவங்கள்ட்ட கேட்டிருக்கேன். வாங்கி இவர வீட்டாக்களுக்கு தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி செஞ்சிருக்கேன், தொடர்பு கொண்டிருக்கேன் போல இருக்கு. அப்ப அதுல நாங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இருபத்தி நாலு வயசு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் அவர கையில போன் இல்லையா, ஏன் இன்னொருத்தர்கிட்ட வந்து கேட்கிறீர்? ஏண்டா அவர் உயிர் பல்ல, அதனால நிறைய பேர் வந்து அவர் தவறான முடிவு எடுத்திருக்கிறான்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியாது, ஒரு செய்தியாக நாங்கள் கடந்து போக முடியாது. அப்ப அது கேட்டிருக்கிறேன். அப்ப இவர போனங்க, ஏன் இவர போன்ல இவர் கோல் பண்ணல வீட்டுக்கு, இன்னொருத்தர் போன ஏன் கேட்டிருக்கிறார், என்ன பிரச்சனை என்ன சிக்கல்ன்றது இதை நாங்கள் யோசிக்கணும். ஒன்று. ரெண்டாவது, அதன் பிறகு இப்போ ஒரு பதினோரு பன்னெண்டு மணி ஆனோன்னு அந்த கடையில இருக்கிறவங்க அவங்க கடையை பூட்டி போட்டு போயிட்டாங்க. இதே நேத்து இரவு நடந்த விஷயத்த சொல்றேன். இன்றைக்கு காலையில அந்த இளைஞர் உயிரோட இல்லை. இப்ப அந்த குடும்பம், அவங்களோட குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா அழுது புலம்பி அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரா இருந்தாலும் தன்னுடைய பிள்ளையோ யாராக இருந்தாலும் உயிர் போனா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அதை பார்க்க நமக்கும் கஷ்டமா இருக்குது. இதுக்கு பின்னுக்கு ஏன் இவர் இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்தீரா, இல்லைண்டா இவரை யாரும் மிரட்டி இருக்காங்களா, என்ன நடந்ததுன்ற விஷயம் உண்மையான விஷயம் இது மட்டும் வெளியே வரல. சரி, இவர் யாருன்னு நாங்கள் தெளிவா பார்க்க போகும்போது இவர் எதுவும் பிரச்சனையானாலா, இவருக்கு பின்னுக்கு ஏதாவது பெரிய சிக்கல் இருக்கான்னு பார்க்க போனா, நான் சொல்ல இல்லையா, காவல்துறையினுடைய தரப்புல இருந்து வந்திருக்கிற விஷயம், இவர் அக்கரைப்பத்துல நீதிமன்ற கட்டட ஒரு தொகுதியில ஒரு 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 தீப்பத்தை வச்ச ஒரு பிரச்சனையில வந்து சந்தேக நபரா கைது செய்யப்பட்டு பிணையில வந்திருக்கிறேன், கொழும்புல வேலை செய்கிறேன். இப்ப இப்படி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உண்மையா இவர் ஏதோ ஒரு மன அழுத்தம், இல்லைண்டா ஒரு தனிப்பட்ட ஏதாவது பிரச்சனை, வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, வேற ஏதாவது சிக்கல், காதல் பிரச்சனை, ஏதாவது ஒரு சிக்கல்ல இவர் தவறான முடிவெடுத்திருக்கிறார் என்றால் அது வேற விதமான பிரச்சனை. ஆனா இது இல்லாம ஒரு தொலைபேசி மூலம் வீட்டை தொடர்பு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இவர் அரசு கொழும்புல இருந்து வந்திருக்கிறா வீட்டை நேரடியா போவோம். இங்கே ஏன் வந்தேர், என்ன சிக்கல், என்ன பிரச்சனை, ஆயிரம் விஷயம் யோசிக்க வேண்டியிருக்குது. இப்பதான் விசாரணை தொடங்கப்பட்டிருக்குது. இத பாருங்கள். அது அதுதான் நடந்திருக்குண்டா. அது மட்டும் இல்லை, செங்கலடிய சேர்ந்த இன்னும் ஒரு ஆஹ் இளைஞர் ஒருத்தர், இன்னும் ஒரு யுவதி ஒருத்தவங்க, அவங்களும் தவறான முடிவெடுத்து இறந்து போய் இருக்கிறாங்க. சர்வ சாதாரணமா ஒரு உயிரினுடைய பெருமதி நாங்கள் எப்படியுமே ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். இளம் பிள்ளைகள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். இந்த பூமியில நாங்க யாருமே வந்து நிரந்தரமா உயிரோட இருக்க முடியாது. அது நீங்க நினைச்சாலும் முடியாது. அப்புறம் ஏனம்மா வந்து இடையில வந்து இப்ப நாங்க எல்லாரையும் நான் தவறான அந்த தம்பிட விஷயம் முழுமையா தெரியாது, ஆனாலும் நான் பொதுவா சொல்றேன்னா தவறான முடிவெடுத்தேன் போகணும். நீங்களே நினைச்சாலும் இந்த பூமியில இருக்கலா, ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் போனோனே கதையை முடிச்சு கடவுள் எடுத்துருவேர். அதனால அவசரப்பட்டு ஒன்றும் போக வேணாம், தவறான முடிவு எடுக்க வேணாம். சின்ன சின்ன காரணத்துக்காக எல்லாம் தவறான முடிவு எடுக்கிறாங்க. இதற்கு பின்னுக்கு நாங்கள் அலசி ஆராய போனா எல்லாரையும் சொல்ல இல்ல, சிலவங்கள் ஏன் இப்படி தவறான முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்க போனா போதை பொருள் என்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் பின்னுக்கு இருக்கு. இன்றைக்கு இந்த காலகட்டத்துல நாங்க ஒரு கட்டத்துல சின்ன வயசா இருக்கும்போது எல்லாம் பார்ப்போம், இந்த ஒரு வீட்டுல ஒரு கெம்பஸுக்காவது பல்கலைக்கழகத்துக்காவது ஒருத்தவங்களாவது போகணும் என்று அம்மா அப்பாக்கள் விருப்பப்படுவாங்க. ஒரு டாக்டராவது, ஒரு குடும்பத்துல ஒருத்தராவது டாக்டர் ஆவாங்க, டீச்சர் ஆவாங்க, ஒரு லோயர் ஆவாங்க, இப்படி சொல்லுவாங்க. ஆனா இப்ப எப்படி தெரியுமா சூழ்நிலை இருக்குது, ஒரு குடும்பத்துல ஒரு நபராவது தவறான முடிவு எடுத்து இறந்து போயிருப்பாங்க. அது சின்ன பிரச்சனையா இருக்கும், எக்ஸாம்ல ஃபெயில் ஆகியிருப்பாங்க. படிச்சுத்தான் இந்த உலகத்துல வெண்டு வாழணுமா இருந்தா முக்காவாசி பேர் இந்த உலகத்துல வாழவே முடியாது. எக்ஸாம் ஃபெயில் ஆனா வந்து தவறான முடிவு எடுப்பாங்க, இல்லைண்டா ஏதாவது ஒரு சின்ன அம்மா ஏசி போட்டாங்கன்னு தவறான முடிவு எடுப்பாங்க. இப்படி ஒரு குடும்பத்துல ஒரு நபராவது தவறான முடிவு எடுத்து இறந்தாக்கள் இருப்பாங்க இப்ப வாழ்ற காலகட்டத்துல. அதுதான் இல்ல, அதுதான் அது மட்டும்தான் ஆண்டு பார்த்தா இல்ல. இந்த முதலெல்லாம் இருந்தது வந்து டீச்சர் ஆகணும், பல்கலைக்கழகம் போகணும், டாக்டர் ஆகணும். இப்ப ஒரு குடும்பத்துல ஒருத்தராவது போதை பொருள் பாவிக்காம அதுக்கு அடிமையாகாம ஒருத்தராவது இருக்காங்களான்னு கேட்டா அது மிக மிக அரிது. அப்படியான குடும்பத்தை பாக்குறது. ஒரு குடும்பத்துல அம்மா டீச்சரா இருந்தாலும் அப்பா சட்டத்தரணி நீதிபதியா இருந்தாலும் அஞ்சு பிள்ளைகள் இருந்தா அதுல ஒருத்தராவது போதைப் பொருள் பாவிச்சு அதுக்கு அடிமையாகி இருப்பாங்க. அப்படியான ஒரு சமுதாயத்துல அப்படி ஒரு சூழ்நிலையில நாங்க வாழ்றோம். அதனால இளம் பிள்ளைகளே, பெற்றோர்களே, உங்களோட பிள்ளைகளை கடும் கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன், சும்மா சொல்லிட்டு போகல. இன்றைக்கு இன்றைக்கும் நேத்து இன்றைக்கு நினைக்கிறேன், ஆஹ் மட்டக்களப்புல வாழைச்சேனை பிரதேசத்துல பிறந்தருச்சனை என்ற ஒரு இடம் ஒன்று இருக்கு. நல்ல அழகான ஒரு சூப்பர் இடம். ஆனா அந்த இடத்துல ஒரு அக்கா ஒருத்தவங்களும் இன்னொரு நபரும் கைது செய்யப்படுறாங்க. ஏன் தெரியுமா கைது செய்யப்படுறாங்க? சர்வ சாதாரண விஷயம் இல்ல. அவங்க இந்த போதைப் பொருள் இருக்குது, டெப்லெட், ஐஸ், இந்த மாதிரியான போதைப் பொருள் மாஃபியா டீம். நான் சொல்லல, உடனே என் மீது கூப்பப்படுவீங்க, நான் சும்மா சொல்லேருமா? காவல்துறை சொல்ற விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு எடுத்து நாங்கள் கதைக்கிறோம். அவங்க காவல்துறை சொல்லியிருக்கிறது, இவங்க ஒரு அந்த போதைப் பொருளை விற்பனை செய்யக்கூடிய மாஃபியா, அந்த அடிப்படையில தான் இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதனுடைய பின்னணி அலசி ஆராய போனால் ஏன்னு நான் சொல்றேன் என்றால், இந்த இளம் பிள்ளைகளும் பெற்றோர்கள் முக்கியமாக வந்து தெளிவாக இருக்கணும் என்று அவங்க இந்த அக்காவையும் இந்த நபரையும் கைது செய்யறதுக்கு முதல் ஒரு நபரை கைது பண்றாங்க. அந்த நபர்கிட்ட ஐஸ்ன்ற போதைப் பொருள் இருக்கு. அந்த நபரை கைது பண்ணி, அவர் பெரிய ஆள் இல்லை, அவரும் தவறான செயல்கள் செய்யக்கூடிய ஐஸ்ன்ற போதைப் பொருளோட கைது செய்யப்பட்ட குற்றவாளி தான். ஆனா அவர் மிகப்பெரிய மாஃபியா இல்ல. அவரை விசாரிக்கும் போது ஒரு விஷயத்தை பிடிக்கிறாங்க காவல்துறை, வாழைச்சேனை குற்றத்தடுப்பு பிரிவுன்னு நினைக்கிறேன். அவங்க பிடிக்கிறாங்க என்னண்டா, அங்க பிரைந்துரைச்சேனையில இளம் சமுதாயத்தை, இளம் பிள்ளைகளை, ஒரு குடும்பத்தையே சீரழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாஃபியா ஒன்று இருக்கு. அதனுடைய மெயின் ஆள் யாருன்னு பார்த்தா ஒரு பெண், ஒரு அக்கா ஒருத்தவங்க. அவங்க தான் ஐஸ்ன்ற போதைப் பொருள், டெப்லெட், அது இதெல்லாம் விற்கிறாங்க. அந்த விஷயத்தை பிடிச்சி அந்த அக்காவிட்டையும் போதைப் பொருள் இருந்திருக்கு, இன்னொரு நபர்கிட்டையும் போதைப் பொருள் இருந்திருக்கு. இப்படி கைது பண்ணிருக்காங்க. இது ஒரு கிராமத்துல ஒரு ஊர்ல நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இது ஒரு ஊர்ல தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த காணொளி இந்த விஷயத்தை பாக்குற நீங்க உங்களோட குடும் உங்களோட குடும்பத்துல உங்களோட ஏரியால இது போல விஷயம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கட்டாயம் உங்களுக்கு தெரியும். உங்களோட ஊர்ல யாராவது ஒருத்தவங்க கஞ்சா விற்பாங்க, கசிப்பு விற்பாங்க, டெப்லெட் விற்பாங்க, ஐஸ் போதை பொருள் விற்பாங்க. அதுலயும் ஒரு ஒரு டீம், அவங்களுக்குள்ளேயும் ஃபைட் இருக்கும். அது ஒரு பிசினஸ் மாதிரி இருக்கு. ஒரு கடை போட்டா இன்னொரு கடை போட்டாங்கன்னு பொறாம வரும். அதே மாதிரி ஒரு இடத்துல டெப்லெட் ஒருத்தவங்க விற்பாங்க ஒரு டீம், இன்னொரு இடத்துல கேஜி விற்பாங்க, இன்னொரு இடத்துல வந்து இன்னொரு போதை பொருள் விற்பாங்க. அவங்களுக்குள்ள பிசினஸ் போட்டியில் அவங்களுக்குள்ளே பிரச்சனை வரும். அதனாலதான் அடிப்படி சண்டையெல்லாம் வருது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது எல்லா இடத்துலயும் இருக்குது. போலீஸ் ஒரு காவல்துறையை மீறி ஒரு கிராமத்துல இந்த போதைப் பொருள் தலைவிரிச்சாட முடியாது. இதற்கு பின்னுக்கு பலமான போலீஸ்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் நான் சொல்ல இல்ல, ஒரு சில ஆட்கள் அது உள்ளுக்கே இருந்து நரி விரலை பார்த்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. எல்லா அரசியல்வாதிகளையும் சொல்ல சில பொலிட்டீஷியன் இவங்களுக்கு பின்னுக்கு இருக்கிறனால இவர்கள் கொஞ்சம் பலமாக இந்த பிசினஸ் பண்றாங்க. ஏன் இதை வந்து இதுக்கு பின்னுக்கு போலீஸ் இருக்காங்க, இதுக்கு பின்னுக்கு சில பொலிட்டீஷியன்கள் இருக்காங்கடா, வேறொன்றும் இல்ல, அவ்வளவு லாபம் பணம் இருக்குது, அவ்வளவு காசு இருக்குது. அப்போ ஒரு கோடி ரூபாய் லாபம் என்றால் விற்கிறவனுக்கு இருபது லட்சம் முப்பது லட்சம், அதுல பார்த்து போட்டு கண்டும் காணாம வந்து போறதுக்கு போலீஸ்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அவங்களுக்கு ஒரு முப்பது லட்சம், பொலிட்டீஷியனுக்கு ஒரு நாற்பது லட்சம். அப்ப சும்மா இருப்பாங்களா? சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் விஷயம். அப்ப நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், இந்த காணொலியை பார்க்கிற இலங்கையில இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே இந்த பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு தெரியாத ஒரு குடும்பம், ஒரு நபர்கள் வந்து இப்படி ஒரு பிசினஸ் பண்றாங்க, இது செய்யறாங்கடா, காவல்துறையையோ அரசாங்கத்தையோ நம்பி பிரயோசனம் இல்லை. அவங்களோட கல்யாண வீட்டுக்கு போகாதீங்க, அவங்களோட கதைக்காதீங்க, அவங்களோட எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் ஈடுபடாதீங்க, அவங்கள முகம் பார்த்தே பார்க்காதீங்க. அது போல வந்து எல்லாருமே அப்படி செய்யறவங்களை நீங்க நடத்துனா அவங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் ஒன்று வரும். அவங்களும் மனுஷர் தானே, எவ்வளவு மோசமான ஆக்களா இருந்தாலும் அவங்களும் மனிதர். அவங்களுக்கு ஒரு கட்டத்துல அவங்களோட கல்யாண வீட்டுக்கு கூப்பிட்டா ஒருத்தர் வராங்கல்ல, ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பிறந்தநாள் வீட்டுக்கு கூப்பிட்டா ஒருத்தர் வராங்கல்ல, கடைகள்ல பொது இடங்கள்ல எங்க பார்த்தாலும் அவங்கள கணக்கெடுக்கிறோம் இல்லைண்டா அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் கொண்டு வரும். அவங்களா வந்து ஒரு சிந்தனை வந்து மாற்றமடையும். அவங்களா வந்து ஒரு மோசமான இந்த உலகத்திலே வாழ விருப்பம் இல்லாத சிந்தனை கூட வரலாம். அதனால இப்படி ஏதாவது முயற்சி செய்தாதான் இதை கொஞ்சமாவது குறைக்கலாம். ஏனென்றா இந்த தேசம் ஒரு மிகப்பெரிய ஒரு அழகிய தேசம், ஒரு அழகான தேசம். இன்றைக்கு ஒரு மோசமான ஒரு செய்தியை பார்க்க கிடைச்சது என்னண்டா, இந்த நாடு இந்த உலகத்திலேயே ஒரு விஷயத்துல ரெண்டாம் இடம் பிடிச்சிருக்கு, இரண்டாம் தரமா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. சந்தோஷப்படாதீங்க. என்ன தெரியுமா, இந்த நாட்டுல, அதாவது இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை நாடுகளையும் சேர்த்து பார்த்தா ஒரு மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் சிறந்த தரத்தோட சாப்பாடா இருக்கலாம், சிந்தனையா இருக்கலாம், இடங்களா இருக்கலாம், கிளைமேட்டா இருக்கலாம், ஒரு நாட்டினுடைய பொருளாதாரமா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், எல்லாமே ஒரு நாட்டுல வாழ்றதுக்கு ஒரு மோசமான நாடுகள், இது இதுக்கு எதிரான மாதிரி மோசமான விஷயங்கள், மோசமான ஒரு ஒரு சிறந்த நாடே இல்லை. அப்படியான ஒரு விஷயத்துல இலங்கைன்ற நாடு இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்குது, நைஜீரியான்ற நாடு முதலாம் இடத்துக்கு வந்திருக்குது. உலகத்திலேயே அதாவது சிறந்த தரம் இல்லாம வாழ்றதுக்கு ஏற்ற நாடு எதுன்னு பார்த்தா, தரம் இல்லாத சாப்பாடுல இருந்து அரசியல்ல இருந்து பாதுகாப்புல இருந்து அவ்வளத்துலயும் கிளைமேட்ல இருந்து வெதர்ல இருந்து எல்லாத்துலயுமே நைஜீரியா முதலா, நைஜீரியா நினைக்கிறேன், ரெண்டாவது இலங்கை, அது சரியா தெரியும். இலங்கை இரண்டாம் இடம் வந்திருக்கு. ஏன் இந்த இளம் தலைமுறை போதைப் பொருளுக்கு பின்னுக்கு இப்படி அடிமையாகி போனா என்னண்டு முதலாம் இடத்தில் இந்த நாடு முன்னேறும்? உண்மையா அரசாங்கம் செய்ய வேண்டியது இந்த நாட்டை காப்பாத்தணும்டா, இளம் தலைமுறையை காப்பாத்தணும், இளம் தலைமுறைக்கு சிறந்த சிந்தனை கல்வி எல்லாம் வரணும்டா, இந்த நாடு ஒரு சிறந்த நாடா வரணும்டா. அந்த இளம் தலைமுறை போதைப் பொருளுக்கு போறாங்க, அதுல இருந்து காப்பாத்துனாதான் அந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியும். அதை தவிர்த்துட்டு என்னதான் போராடினாலும் அங்கதான் மெயின் சூச் இருக்குது. இளம் தலைமுறை வந்து போதைப் பொருளை பாவிச்சா என்னண்டு இந்த நாடு வளம் பெறும்? நைஜீரியால நைஜீரியாவையும் பின்னுக்கு தண்ணி முன்னுக்கு வந்துடும் இந்த நாடு. அதனால கவனமாக பெற்றோர்களையும் கூட பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இதை தான் சொல்ல முடியும். நன்றி.